இந்த சம்மரில் வெயில் அப்படி அடிச்சிச்சு. அந்த வெயிலை தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயில் இருந்துச்சு. இப்போது ஒரு ஒரு வாரமாக டெய்லி சாயந்தரம் மழை பெய்யுது. நல்லா ஈவினிங் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இந்த மழைக்கு எங்கள் வீட்டில் நல்லா சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நாங்கள் செய்ய போகிறோம். எங்கள் பாப்பாவுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ். ஒரு 15 பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, இதை சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 3 க்யூப் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கிறேன். நான் மொத்தமாக பெருசாக பட்டர் பாக்கெட் வாங்கி வச்சேன்னா அதை பாதுகாக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதுனா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பட்டரை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறாப்புல இருக்குது. அந்த பட்டரை லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு சாப் பண்ண எல்லாத்தையும் வந்து அதில் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் சீஸ் இருந்துச்சு, அதனால ஒரு ப்ரெட்டுக்கு மேலே சீஸ் வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ப்ளைனாக கூட நம்ம வந்து இந்த கார்லிக் ப்ரெட் செய்யலாம். டோஸ்ட் பண்ணி கொடுத்தா சூப்பராக இருக்கும். இந்த ப்ரெட்டுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வச்சுட்டு மிக்ஸ் பண்ண இந்த கார்லிக்கை வந்து பட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதோட ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தவாவில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் ரெண்டாவது பக்கமும் மேலே வந்து அந்த கார்லிக்கை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு சாஸோடு சர்வ் பண்ணால் சுட சுட சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மழைக்கு எங்கள் வீட்டில் கார்லிக் ப்ரெட் டோஸ்ட் தான் நாங்கள் பண்ணி சாப்பிட்டோம். இந்த ப்ரெட்டை வந்து ட்ரையாங்கிள் ஷேப் கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். எங்கள் வீட்டு ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.